எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இந்த நாட்களில விசேஷமா இந்த வருடத்தை சந்தித்திருக்கிற நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு தான் நம்ம காத்திருப்போம். நான் எப்பொழுதும் பேசுவேன், ஒரு வருடத்தை முடித்து ஒரு வருடத்தை ஆரம்பிக்கிற போது கடந்த காலத்தை விட இந்த வருடம் என் வாழ்க்கையில இரட்டிப்பான நன்மைகள் வேண்டும், என்னை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லித்தான் நம்ம காத்திருப்போம். அதனாலதான் முதலாவது வருஷத்தை முதல் திகதியில நம்ம சந்திக்கும் போது நள்ளிரவு விழிப்பு இரவு ஜெபத்தை நாங்கள் வைப்பதுண்டல்லவா? பனிரெண்டு மணி ஆகிற போது ஒரு புதிய வருஷத்தை கடந்து வருகிறோம் என்ற எண்ணம் நமக்குள்ள வரும்போது நமக்குள்ள ஒரு புதிய ஏக்கம் என்ன தெரியுமா? ஆண்டவர் எப்படியாவது இந்த வருஷத்துல என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், என் குடும்பத்தை ஆசீர்வதிக்க வேண்டும், என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும், என் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நீங்கள் யாவரும் ஆண்டவரிடத்துல வேண்டுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆகவே தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது பல தடைகளும் நமக்கு வரத்தான் செய்யும். ஈசாக்கை நாங்கள் உதாரணமாக எடுத்துக்கொள்வோமா இருந்தால், ஈசாக்கை தேவன் தாமே அழைத்து அவனை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் அவனை பார்த்து சொல்றான், என் தகப்ப உன் தகப்பனாய ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து இருந்ததைப் போல நீயும் என் கட்டளைகள் கற்பனைகளை கை கொண்டு நான் சொல்லுகிற இந்த தேசத்திலே இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் உனக்கு வாக்கு கொடுத்தார். ஆண்டவர் சொன்னபடியே அந்த தேசத்துல அந்த வருஷத்துல இருந்து அவன் விதை விதைக்கிறான். தேசத்திலேயே ஒரு பஞ்சம், தேசத்திலேயோ மழை இல்லை, தேசத்திலேயோ வறட்சி, தேசத்திலேயோ ஒரு கொள்ளை நோய் இருந்திருக்கலாம். ஓ, தேசத்தில ஒரு பஞ்ச காலம் இருந்தது. அப்படிப்பட்ட காலத்துல அவன் விதை விதைக்கிற போது வேதம் சொல்லுகிறது, அந்த வருஷத்துல நூறு மடங்கு கர்த்தர் ஆசீர்வதித்தாராம் என்று பார்க்கிறோம். அந்த வருஷத்துல நூறு மடங்கு அவனை ஆசீர்வதித்தார். அவனுடைய விதைகள் இல்லாவிட்டால் விளைச்சல்களை கர்த்தர் ஆசீர்வதிச்சு கொடுத்தார். அவருடைய மந்தைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்தார். அவனுடைய வேலைக்காரர்கள் வேலைக்காரிகளை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்தார். அவனுடைய எல்லா ஆஸ்திகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, ஈசாக்கு வர வர விருத்தி அடைந்து ஐஸ்வர்யவானாய் மாறினான் என்று பார்க்கிறோம். அவன் விருத்தி அடைந்தான்.
இடது புறத்திலும் வலது புறத்திலும் முன்னும் பின்னுமாக கீழும் மேலுமாக உள்ளும் புறமுமாக விருத்தி அடைந்து ஆசீர்வதிக்கப்பட்டான் என்று பார்க்கிறோம். அந்த ஆசீர்வாதத்தை கெடுப்பதற்கு சில சத்துருக்கள் வராங்க. அவன் எங்க போய் துறவு தோண்டுகிறானோ அங்கெல்லாம் நீரூற்று வருகிறதுனால சத்துருக்கள் அதை அபகரிக்க நினைக்கிறாங்க, அதை தூற்று போட நினைக்கிறாங்க, அதை தடுக்க நினைக்கிறாங்க. ஆனாலும் கர்த்தர் ஈசாக்கோடு இருந்ததினால ஆண்டவரனை ஆசீர்வதித்து கொண்டே வந்தார். கடைசியில சத்துருக்களை வந்து சொல்றாங்க, நீ கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சொல்றாங்க. ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்துல அங்கே பார்க்கிறோம். அவன் வந்து சொல்லுகிறான், நீ கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. இருபத்தி ஒன்பதாவது வசனம் கீழாவது அதிகாரத்துல பார்க்கிறோம், இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பதுல நீ கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. எப்படி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன்னு சொல்றாங்க? அந்த வசனத்துல நீங்க இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல பார்க்கிறோம், நிச்சயமாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தை விட கர்த்தர் தான் எங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதம். இன்னைக்கு நிறைய பேர் ஆசீர்வாதத்தை பிடித்து கொண்டு ஆண்டவரை விட்டு விடுகிறார்கள், ஆண்டவர் சமூகத்தை விட்டு விடுகிறார்கள். ஆனால் கர்த்தர் இருப்பதுதான் ஆசீர்வாதம். கர்த்தர் இல்லை என்றா ஆசீர்வாதம் இல்லை, மாறாக சாபம்தான், மாறாக நம்முடைய வாழ்க்கையில வேதனை தான், மாறாக நம்முடைய வாழ்க்கையில பஞ்சங்கள் தான், மாறாக நம்முடைய வாழ்க்கையில தோல்விகள் தான். ஆனால் கர்த்தர் யாரோடு இருக்கிறார்களோ அவரோ அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்போது ஒரு நாளும் நீங்கள் கைவிடப்படுகிறதில்லை. இன்றைக்கு சத்துருக்களே வந்து சொல்லுவாங்க, நாங்க குறிப்பினால பார்த்தோம், நீ கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்டவராம். இதை யாக்கோப்பின் வாழ்க்கையில லாபானும் வந்து சொல்றான், நீ வந்ததுக்கு பின்பாக என் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை நான் குறிப்பினால கண்டேன். நீ என்னென்ன செய்றியோ அதெல்லாம் உனக்கு ஆசீர்வாதமா இருக்கிறது. நீ மந்தைகளை மேய்க்கா அது ஆசீர்வாதமா இருக்குது, அது விருத்தி அடையுது. நீ விதைத்தா அது விளைச்சல் அதிகமா இருக்குது. நீ என் வீட்டுல வந்தது முதல் ஆசீர்வாதம் குறிப்பினால் கண்டேன் என்று சொல்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்போது நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். இன்றைக்கு யாராவது ஆசீர்வாதம் இல்லையே, மேன்மை இல்லையே, நன்மை இல்லையே, என் வாழ்க்கையில உயர்வு இல்லையே, என் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை காண முடியலையே என்று நினைக்கிறீங்களா? நீங்க ஆண்டவரை பற்றி கொள்ளுங்க. ஏசப்பா நீங்க வாங்க, இன்னும் எங்களோடு இருங்க, எங்களை நடத்துங்கன்னு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. தேவன் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, யார் யாரு பிள்ளைகள் இன்றைக்கு ஆசீர்வாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையில சாபத்துக்கு கீழாக, வறுமை வேதனைக்கு கீழாக, தரித்திரங்களுக்கு கீழாக வாழ்றாங்களோ, வேலையில்லா பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, பண பிரச்சனை, பிள்ளைகளின் பிரச்சனை, ஆண்டவரே அயலகத்திலே சத்துருக்களினாலே பிரச்சனை, எல்லா பக்கத்தாலும் நெருக்கப்பட்டு ஆண்டவர் ஒடுக்கப்பட்டு இருக்கிறார்களோ, இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகள் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்படட்டும். அன்றைக்கு நிச்சயமாகவே கர்த்தர் உன்னோடு இருக்கிற அந்த சத்துருக்கள் அந்த குறிப்பினாலே பார்த்து ஈசாக்கினிடத்தில் வந்து நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சொன்னதை போல உம் ஜனங்களையும் பார்த்து சத்துருக்கள் சொல்லட்டும், கர்த்தர் ஜனங்களை ஆசீர்வதிங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக உம்முடைய கரம் நன்மையாய் உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும், அவர்கள் குடும்பத்திலே இருக்கட்டும். கர்த்தரே உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பார். நிச்சயமாகவே நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆமென்.